திருகோணமலை கடற்கரையில் கட்டப்பட்ட ஹோட்டல் ஒன்றை கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கொழும்பை சேர்ந்த ஒரு குழுவினர் தலையிட்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது பலாங்கொடை கஸ்ஸப்ப தேரர் உள்ளிட்ட குழுவினர் அந்த இடத்திற்கு புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வந்ததுடன் பிரதேசத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு சென்றபோது அமைதியின்மை ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் குறித்த காணி ஸ்ரீ சம்புத்தத்து ஜெயந்தி போதிராஜ விகாரைக்கு வழங்கப்பட்டதாக எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருந்தனர். சம்பவம் தொடர்பில் இடம்பெற்ற விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட 10 சந்தேக நபர்களையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பலாங்கொடை கஸ்ஸப்ப தேரர் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை ஏற்பாடு செய்து முன்னின்று நடத்தியிருந்தார். திருகோணமலை ஸ்ரீ சம்புத்தத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாணவன்ச தீச தேரர், திருகோணமலை சுகிந்தவன்ச தீச தேரர், திருகோணமலை நந்ததேரர் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குகின்றனர். இதனை தவிர குறித்த காணியில் உணவகத்தை குத்தகை அடிப்படையில் நடத்துவதற்கு தலையிட்டதாக கூறப்படும் ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் Deepani Liyanage, Viduranga Lokakalapathi, L T Perera, Piyal Premasiri, Dulara Gunathilaka, Sudeepa Liyanage மற்றும் சுகத் பிரசன்னா ஆகியோர் வழக்கின் ஏனைய சந்தேக நபர்கள் ஆவர். சந்தேக நபர்கள் கடந்த திங்கட்கிழமை திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரசு தரப்பு சட்டத்தரணி பிணை வழங்குவதற்கு எதிராக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்காக 2 நாட்கள் கால அவகாசம் கோரியிருந்தார். அரசு தரப்பு சட்டத்தரணியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மேல் நீதிமன்றம் பிணை விண்ணப்பங்கள் தொடர்பில் ஆரம்பகட்ட ஆட்சேபனைகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை சமர்ப்பிக்குமாறு அறிவித்து பிணை விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனையை இன்றைய தினம் வரை ஒத்திவைத்தது. குறித்த வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 10,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
සියලුම සැකකරුවන් අද දිනේදී සමත නිදහස් කිරීමට කටයුතු කළා.
சந்தேக நபர்கள் அனைவரையும் இன்று பிணையில் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ඒ ඇපේදී රුපියල් 10,000ක ඇපයකුත් මුදල් ඇපයකුත්, ඒ වගේම රුපියල් මිලියන මිලියනයක මුදල් ඇප දෙකක් මතත් නිදහස් කිරීම කටයුතු කළා.
10,000 ரூபாய் ரொக்கப்பிணை, 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் அவர்களை விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் வழக்கு தொடர்பான எதிர்கால செயற்பாடுகளுக்காக நீதிமன்றத்தில் அவர்களை முன்னிலையாகுமாறும் தெரிவிக்கப்பட்டது.
ඊට අමතරව ඔවුන්ට අධිකරණයට අවශ්‍ය දිනින් ඉදිරිපත් කිරීමට පෙනී සිටීමටත් නියෝග කළා.
வழக்கு ஜூன் மாதம் 17ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.